தரமாட்டோம்.
முத்ராபுரி
மாட்டி வச்சு கூட்டுறவங்க எங்ககிட்ட சொல்லிட்டு கூட்டிக்கணும். என்ன தம்பி? இருபது வண்டி
முதலாவதாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர், பட்டாங்காடு புகழ் குட்டி, மணலூர் வெண்மையா.
இருபது வண்டி வருது.
இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏ என் ஏ பிரதர். ஆனால் பறக்குது இருபது வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, கார் போட்டான். மொத்தம் இருபது வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. பத்து கிடக்கு, பத்து கிடக்கு. யாரும் மாடு பிடிக்காத, யார் போட்டும். முதலாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏ என் ஏ பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் பூபதி. இரண்டாவதாக Kalani Vasal V K T travels Mavadu Kurichi Maha Mariamman. ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் இளையராஜா சிலம்பரசன். சார் போட்டும். அண்ணே காரை ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்கண்ணே, காரை ஓரமா நிப்பாட்டுங்க. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார் ஏந்தவயல் முத்துராமன் தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துராம தேவர். நான்காவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா. ஐந்தாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி மணலூர் வெண்மேகா சசி பிரதர். செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ. ஆனால் பறக்குது கழனிவாசல் வி கே டி டிராவல்ஸா பள்ளத்தி வயலா எங்கே வாப்போம். தற்பொழுது முதலாவதாக Kalani Vasal V K T travels Mavadu Kurichi Maha Mariamman. ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா சிலம்பரசன். மகா அவரே உங்களுக்கு. இரண்டாவதாக பள்ளத்தி வயல்
வரேன் வரேன்.
போட்டேன் கொஞ்சம் ஏன்னா கம்மியான மயில்
பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏ என் ஏ பிரதர்.
போயிட்டா எடுத்துக்கடா மொத்தமாக.
மூன்றாவதாக கள்ளக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார் சேர்ந்தவையில் முத்துராம தேவர். நான்காவதாக இடையங்காடு எம் எஸ் எம்
எங்கே ஒருத்தர் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு போனா நாளைங்க
லாஸ்ட்டாக வராது. ஏற்றி ரோட்டில் ஏற்றிக்க.
போய் தேட்டர் போடுற துணி கேட்குதுல.
கால் மாட்டை காணும். மாட்டை காணும். வெயில் வண்டி பார்த்து
பாப்பா.
ஏன்னா இந்த மாட்டுக்கு அந்த மாட்டுக்கு போகும்போது கேப்.
கழனிவாசல் விகேடி டிராவல்ஸ் ஆவடு குறிச்சி மகாமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பட்டாங்காடு சிலம்பரசன். இரண்டாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக ஏஎன்ஏ பிரதர் வெண்ணாமொழி ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் செல்வராஜ்.
ம்
ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விஸ்வநாத். நான்காவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார். ஆறு சைடுல கவனம். கழனி வாசல் லாரி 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 கலை உள்ள. இரண்டாவதாக பள்ளத்தி வயல். ஐயா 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 சைக்கிள் போறவங்க இறங்குங்க, அட இறங்குங்க, யாரு கிடக்கு கவனம். மூன்றாவதாக கருவடை சேரி எஸ் எம் எஸ் செல்வராஜ். நான்காவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார் ஏந்தவயல் முத்துராமன் தேவர். ஐந்தாவதாக பட்டாங்காடு புகழ் குட்டி செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர். ரெண்டு செட்டு பந்தயம் யாரும் போயிடாதே, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. கார் போட்டுமுனே, கார் போட்டுமுனே. பெட்ரோல் பங்கு தான் கொடியா, முன்னாடியே திருப்பிக்கலாம். முதலாவதாக கழனி வாசல் பிகேடி டிராவல்ஸ் மாவடு குறிச்சி மகாமாரியம்மன். இரண்டாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர். ரெண்டு செட்டு பந்தயம்டா தம்பி. மூன்றாவதாக கரவடை சேரி எஸ் எம் எஸ் செல்வராஜ். நான்காவதாக Idaiyankadu M S M Sagan Sugan.
அப்படியே போ.
லாரியெல்லாம் ஒதுக்குங்க. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வள்ளல் நாட்டார் ஏந்தவயல் முத்துராம தேவர்.
அப்படியே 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 போ, அப்படியே போ.
ஆறாவதாக மணலூர் வெண்மேகா சதீசண்ணன் பட்டாங்காடு புகழ் குட்டி.
கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க,
லாரி ஒதுக்குகிறானே, சைடுல லாரி வருது, லாரியை ஒதுக்குறேன். ரைட், பைய போடு, பைய மாடு அங்க வருதுன்னு. மீண்டும் முதலாவதாக Kalanivasal V K T
கொஞ்சம் ஸ்லோ.
இதே ஏற்றிக்க லைட்டா மெதுவா போடு.
travel Mavadu Kurichi Maha Mariamman. இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர். மூன்றாவதாக கரவடைச்சேரி எஸ் எம் ஆர் செல்வராஜ். ஆனால் பறந்தது.
கொடி தான் போயிரு, கொடி தான் போயிரு.
முதலாவதாக Kalanivasal V K T travel Mavadukurichi Mahamariamman. இரண்டாவதாக கரவடை சேரி. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தீவையில் பாலு நினைவாக என் வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர். மூன்றாவதாக கரவடை சேரி எஸ் எம் எஸ் செல்வராஜ். நான்காவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். ஐந்தாவதாக பூந்தோட்டம் குறுந்தடை ஐயனார். அண்ணே இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம், வேகத்தோட கவனம். கொடி வந்துருச்சு அண்ணே, ஏதாவது பார்த்துருக்கணும்னே.
ஓடி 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 ஓடியா
அந்த அத்தை அரியமலைக்காரர் திருப்தியா இல்லைன்னா இதுக்குள்ள விடு. பச்சை கொடி மாட்டை வரிசை கட்டிக்கங்க. தள்ளிக்கங்க அண்ணே, தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க. பைக் அடியா, ஏ பைக் அடி, அட ஏடியா வேமா.
ஓடி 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 ஓடியா.
மாடு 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 உள்ள விடுங்க டக்குனு. அப்படியே நிப்பாட்டிக்கங்க, நான் சொல்லியே வரலாம்.
போயிட்டே எடுத்துக்க. ரொம்ப ரைட்டு இது.
இறங்கி கீழே கீழே இறங்கி இறங்கி.
தட்டிக்குது.
யாரு ஓடுறது? ஏய்,
முதலாவதாக பள்ளத்தி வயல்
ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு நின்றுக்கிட்டு எனக்கு எனக்கு தான் இருக்கு. ஏதோ தொங்கிட்டு கிடந்து எடுக்கலாம்னு எடுத்துட்டு இருக்கேன். நீ உட்காந்தே எடுக்கலாம்டா, அவ்வளோ ஹைட்டுக்கு எடுக்கிறதுக்கு. ஏண்டா வாலிய
வண்டியில் போடா எதுண்டா போ போய் பேர் பேர் வர வர பண்ணுறத
ஏய் மாடு
அடைக்கலங்காட்டு ஐயனாரா பிளாஸ் மணியா ஜெயராமனா?
தலைக்கு மேலே தூக்கி எடுத்தா கரெக்டாக இருக்கும். ரெக்கார்டை கரெக்டாக எந்திரிச்சாலும் வைக்கிறா.
ஆஹா,
இங்க பாரு,
வரிசையா போதியா.
மெது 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 மெது
பதமாடு பள்ளத்தீரன் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர்ஸ் அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் பூபதி. இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர்,
கொஞ்சம் லூஸா இருக்காமா அவருக்கு சொல்ல.
மணலூர் வெண்மேகா கட்டி பிரதர், பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக.
அப்படியே அப்படியே அப்படியே
மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். நான்காவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நாட்டாணி
என்ன மொதல் மாடு
ஆமா சொல்றத
சூர்யா பிரதர் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர்.
நான் முத மாடல ரெக்கார்ட் ஆஃப் பண்ணி ரெண்டாம் மாடல காமிச்சா ஒரு மாதிரியா இருக்கும்.
ஓட்டு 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 பார்த்துக்கலாம் ஓட்டு.
இங்கிட்டு
முதமாடு பள்ளத்தி வயல், இரண்டாவதாக பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர்.
போயிடு.
வரது ரெண்டு மாடு இதில் போயிட்டு வருது வராங்க.
ஆனால் பறக்குது.
மாடு வருது எல்லாத்தையும் காமிக்கணும்.
ஆ சரி, தமிழ் தெரியாது அதெல்லாம்.
தற்பொழுது இரண்டாவதாக சின்ன தொண்டி காந்தி நகர் கார்த்திக் டிராவல் கார் லேசா போக கார் போட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்ன தொண்டி காந்தி நகர் கார்த்தி.
என்ன அங்கே பாரு, அங்கே பாரு, என்ன நடக்குது?
இரண்டாவதாக பள்ளத்து வயல் பாலு நினைவாக வெண்ணாமொழி ஏஎன்ஏ பிரதர்.
செம்மையா அப்படியே தான் சொத்தாது.
மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை முத்து முனீஸ்வரர் பிடாரிகாடு பாலுக்கோனார் நினைவாக மணலூர் வெண்மேகா சசி பிரதர். இருபதாவது சீட்டு எடுத்து முதலாவதாக பெருங்காடு உதயம் மளிகை சின்ன தொண்டி காந்தி நகர் கார்த்திக் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. அண்ணே கார ஓரங்கட்டுங்க அண்ணே.
ஆறு வேணாமா? ஆறை கடிக்கணும் அப்புறம்.
முதமாடு பெருங்காடு உதயம் மளிகை.
ஓடி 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 ஓடி.
மாட்டுக்கு வர்ற மாடு கடுக்காயிர ஊட்டார சொன்னாங்க பாக்கியராஜ்
கொஞ்சம் மெதுவாக போய்க்க, கொஞ்சம் மெதுவாக போய்க்க, கொஞ்சம் மெதுவாக போ.
ஆ
இரண்டாவதாக பள்ளத்திவயல், மூன்றாவதாக பிடாரிகாடு. எங்க பார்ப்போம் நான்காவதாக முதமாடு பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்ன தொண்டி இருபதாவது சீட்டெடுத்து முதலாவது ஓட்டி வருகின்ற
ரெடி மாதிரி
ஓடி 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 ஓடி.
முதமாடு பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்ன தொண்டி காந்தி நகர் கார்த்திக் டிராவல் ஓட்டி வருகின்ற சாரதி கரிமோட்டம் பாக்கியராஜ் கரண். இருபதாவது சீட்டெடுத்து முதலாவதாக. ஆனால் பறக்குது. இன்னொரு செட்டு இருக்குன்னு யாரு போயிடாதீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். பிரகாஷ் அண்ணே டாடா ஏசி ஒதுக்குங்கண்ணே.
ஓடி சேக்கிங் ஆகும்ல வீடியோ.
அண்ணே
ஏய் ரெக்கார்ட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ண எந்திரிக்கும் போது உட்காரும் போது அதுவே நல்லா இருக்காதுடா. ஒரே வீடியோ எடிட் பண்ண முடியாதா? சும்மா ரெக்கார்டை எந்திரிக்கிற உட்கார்ற
சரி,
மறிக்கிற பைக் யார் வண்டியாது முன்னாடி போய்
திரும்புற. லைட்டிங்கை மட்டும் ஒழுங்கா பார்த்துக்கல, இருட்டா இருக்கு லைட்டிங்கு.
பதமாடு பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல்
லைட்டிங்கை பாரு, அப்புறம் எடுக்கிற மாற்றிக்கலாம். இப்போ கேட்டாப்ல
அல்லட்டி கிடந்து வருது பதிமூணு வண்டி. முதமாடு இருபதாவது சீட்டெடுத்து முதலாவதாக பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர்
ஏன் சொல்ல பண்ணுற ரோட்டு
சின்னத்தொண்டி கார்த்திக் காந்தி நகர் கார்த்திக் டிராவல்.
பின்னாடி இருக்கிறியா?
ரெண்டாம் மாடு தானே.
நடைபெறுகிற பெரிய மாட்டில முதல் சுற்றுல இருபது வண்டி போன முதலாவதாக
அண்ணா பேர் என்னண்ணே? பேரு இல்ல, மாடு மாடு ஓடுறது தெரியலையா?
ஏடா அவரே டிஸ்டர்ப் பண்ணுற?
ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் ஹரிமோட்டம் பாண்டியராஜ்.
என்ன பண்ண போற? என்னடா பண்ணுற? உள்ள பிரேமில் பைக்கு தான் இருக்குது, என்ன பண்ணுற? உன்னை ஓட்டையில நிப்பாட்டு. ஏய் ஃபுல்லாக அவர் தானே வராரு.
பிளாக் ஆகி
முதமாடும் பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் ராமநாதபுரம் மாவட்டம் சின்னத்தொண்டி காந்தி நகர் கார்த்திக் டிராவல்.
கொஞ்சம் ஒயிட்டா பாரு, லைட்டிங் உனக்கு இன்னும் நல்லா தெரியுது பாரு முழுசா.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் ராஜகுமார் அவர்களுடைய மாடு. முதமாடு பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல் குமார் அவர்களுடைய மாடு. முதமாடு பெருங்காடு உதயம் மளிகை ஸ்டோர் சின்னத்தொண்டி காந்தி நகர் கார்த்திக் டிராவல்ஸ்.
ஏ என்னடா ஏன்டா
இருபதாவது சீட்டெடுத்து முதலாவதாக வாங்க எல்லாரும் வாங்க.
பின்னாடி
ஒரு ஃபுட்டேஜ் எடுக்க முடியல உன்னால.
இருபதாவது சீட்டெடுத்து முதலாவதாக பெருங்காடு உதயம் மளிகை சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல்ஸ் அவர்களுடைய மாடு. கரிமோட்டம் பாக்கியராஜ் கரண் ஓட்டுற மாடு. இருபதாவது சீட்டெடுத்து முதலாவதாக பெருங்காடு உதயம் மளிகை சின்னத்தொண்டி கார்த்திக் டிராவல்ஸ்.
போட்டு போட்டு
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையன் ரணசிங்கபுரம்.
நீ லைட்டிங்கை மட்டும் பாரு, அந்த இதை அப்புறம் பார்த்துக்குவோம். அந்த எந்திரிச்சு
ஐயா ஆறு பரிசுயா, ஆறு பரிசுக்கு மாடு கொடுக்கும்.
மெதுவா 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 ஏன் அப்படி ஓட்டு.
பாக்கியராஜா ஆட்கள் கரை கரைன்னு இருக்காங்களா? ஆளு தெரியல. பணியெல்லாம் ஆளு கலரும் பாக்கியராஜான்னு கண்டுபிடிக்க முடியலையாடா. தலியா தலியா ரெண்டாவது மாடு தலியா தலியா.
நல்லா இருக்கீங்க. மாடு பாயுது.
ஆறு பரிசுக்கு மாடு எழுதியா. மூணு நாலு அஞ்சு ஆறு பரிசு எழுதிக்கா.
இந்தா பைக் எடுத்துக்கோ.